Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, புறாக்கள் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பாடு ஃபீட் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? வீட்டுக்கு மாடியிலாம் அரிசி போடுவோம், இல்ல போற வழியில எங்கேயாவது புறாக்கள் கூட்டமா இருந்துச்சுன்னா என்ன கையில இருக்கோ அதை தூக்கி போடுவோம், அது சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வந்து இல்லீகல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க கிடையாது, சான் பிரான்சிஸ்கோல. சான் பிரான்சிஸ்கோல பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே நடந்துகிட்டு இருக்கும்போது ஸ்ட்ரீட் ஓரத்துல எல்லாம் புறா இருக்கே, சரி நம்ம தான் பொரிய சாப்பிடுமேன்னு தூக்கி பொறி அதுக்கு போட்டீங்கன்னா அது இல்லீகல் அஃபென்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால கண்டிப்பா புறாவெல்லாம் ஃபீட் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு இடங்கள்ல புறா வந்து ஃபீட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நிக்கிறதுனால நிறைய ஆக்சிடென்ட் தான் நடக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக அது இல்லீகல் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு ஃபோர்ஸ்ல வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு புறா கிராஸ் ஆச்சுன்னா நம்மளே அறியாம நிறைய பேர் பிரேக் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் சான் பிரான்சிஸ்கோல ஸ்ட்ரீட்ல டெஃபினட்டா ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆஸ்ட்ரோனட்டுக்கு மூணை பார்த்தா அலர்ஜின்னு சொன்னா நம்ப முடியுதா? விண்வெளிக்கு போகக்கூடிய விண்வெளி வீரருக்கு மூணை பார்த்தா அலர்ஜி ஆகும் ஒரு சில பேருக்கு. ஹாரிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்ட்ரோனட் மூணுக்கு போயிருக்காரு. அவருக்கு திடீர்னு ஒரு அலர்ஜி ஏற்பட்டிருக்கு. அந்த அலர்ஜியோட பேர் தான் தெரேமோன்டோவஸ் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலர்ஜி வந்தா மூணுல இறங்கவே பயப்படுவாங்களாம். ஆனா இறங்குறக்கே பயப்படுறவங்களை எப்படிப்பா மிஷன் அனுப்ப முடியும், அங்க போனதுக்கு அப்புறம் தானே தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல கதிகலங்கிற ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நியூ டெல்லியில ஒரு டாய்லெட் மியூசியம் இருக்கு. அந்த மியூசியம் போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி எல்லாம் டாய்லெட் அதிகமா பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பிசில இருந்து, அதாவது இருக்கக்கூடிய எல்லா டாய்லெட்ஸ் இப்ப இருக்கிற வரைக்கும் எப்படி எப்படி ஷேப்ஸ்ல எல்லாம் டாய்லெட்ஸை பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பட் சக்சஸ்ஃபுல்லான டாய்லெட் ஷேப்ஸ்ன்னு பார்த்தா நாம யூஸ் பண்ணக்கூடிய இந்தியன் அண்ட் வெஸ்டர்ன் டாய்லெட் தானா. அதை தாண்டி நிறைய நிறைய ஷேப்ஸ்ல எல்லாம் பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஏன் ஆஸ்திரியாவுடைய டாய்லெட்லாம் அந்த டைம்ல, அதாவது ஒரு சிக்ஸ்டீன்த் செவன்டீன்த் செஞ்சுரியில சிங்கத்துடைய வாய் அந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. கிரேசியா இப்ப நம்ம பாக்குறதுக்கு யோசிச்சாலும் பட் அப்பவே கிரியேட்டிவா யோசிச்சிருக்காங்க. எந்த விஷயத்தெல்லாம் கிரியேட்டிவ்னு பாருங்க. உடம்புல நம்ம எல்லா இடத்துலயுமே டாட்டூ குத்த முடியும் எக்ஸப்ட் கண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த கண்ணுலையும் டாட்டூ குத்த முடியும் அப்படின்றதான் சிறப்பான விஷயம். எஸ், கண்ணுலையுமே இப்ப நிறைய இடங்கள்ல டாட்டூ குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது அப்ப இருந்தே இருந்தாலும் இப்ப கொஞ்சம் ட்ரெண்டா தான் போய்கிட்டு இருக்கு. அதாவது ஐபால்ஸ்க்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த ஒயிட் இருக்கல, சுத்தி இருக்கக்கூடிய ஒயிட்ல ஒரு இங்கை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. கிரீனோ இல்ல வயலட்டோ ப்ளூவோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல நீங்க இன்ஜெக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான ஷேப்ல வேணுமோ அதை நீங்க மாத்தி முடிச்சுக்கலாம். பட் ஷேப் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் டாஸ்க்கு. ஆனால் அதை இன்ஜெக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க ஐபால்ஸோடைய கலர் மாறிடும். இதனால நிறைய பிரச்சனைகள் வருது. எக்ஸப்ட் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கு மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்காது. பட் பெரும்பாலான நபர்கள் இந்த ஐ டாட்டோ அப்படின்ற விஷயம்னால ப்ராப்ளம் வரலாம்னு சொல்றாங்க. பிளர்டு விஷயம் ஏற்படும், இல்லைன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் கண்ணிலே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உயிரே போகிற அளவுக்கு வலியும் இருக்குமா. அதனால எதுக்கு அங்க போய் டாட்டோ குத்திக்கிட்டு. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இந்த ஆல்பபெட்ஸ்ல கியூ மட்டும் நீங்க பார்க்கவே முடியாது. இங்க மட்டும் கிடையாது, ஒரு ஐம்பது அறுபது ஸ்டேட்ஸ் உடைய பேர்ல நம்ம டெஃபினட்டா கியூவை பார்க்கவே முடியாது. பர்பஸா யாருமே கியூ வைக்க கூடாதுன்னு நினைக்கல, பட் அப்படி வச்ச பேர்ல எதுலையுமே கியூ வரல அப்படின்றதான் சிறப்பு. இறந்ததுக்கு அப்புறமா ரேஸ்ல வின் பண்ணிருக்காரு. ரேஸ் ஓட்டிட்டு இருக்கும் போதே அவருக்கு திடீர்னு சிவியரான ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அவரால் சர்வே ஆக முடியல. அந்த ஹார்ஸ்லயே அவர் விழுந்துடுறாரு. பட் அதுக்கப்புறமா ஹார்ஸ் வெற்றிகரமா போய் வின்னும் பண்ணிடுது. அண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ உடைய அந்த நியூயார்க்ல நடந்த ஹார்ஸ் ரேஸ்ல இவர் தான் வின் பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயம், அதையும் தாண்டி அவர் டெத்துக்கு அப்புறமா வின் பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயம் அப்பவே பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.